Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தின்னு டெய்லி சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி, நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இந்த வெயிலுக்கு வந்து இது போல் காயை சேர்த்து நீங்கள் செய்யும்போது உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், அரை சொரக்காய் நான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு மேலே இருக்கிற தோலை எல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையும் எடுத்துகிட்டு இது போல் துருவிக்கோங்க. காய் துருவுற துருவியில் துருவி எடுத்துக்கலாம். இதையும் வந்து இந்த கேரட் கூடயே மிக்ஸ் பண்ணிடுவோங்க. இப்போ காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகாயை பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர், நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துட்டு நீங்கள் பெப்பரோட அளவு கூட்டவோ குறைச்சளவோ சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ அந்த கப்பில் எடுத்த அளவுலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி. நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதுலேயே தண்ணி எடுத்துக்கோங்க. கப்போ டம்ளரோ பவுலோ எதாக இருந்தாலும் சரி, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துருக்கிற தண்ணி வந்து பத்தாது, மறுபடியும் தேவைப்படும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், ஒன்றே கால் கப் அளவு. மறுபடியும் கால் கப் எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட கடைசியாக பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். கடலை மாவுக்கு பொதுவாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் போதும். நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லாக கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாங்க. அதாவது நம்ம ஆப்புக்கள் சூடாகிற அளவுக்கு மூடி வச்சா போதும். இப்போ ஆப்புக்கள் வருங்க, நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸ் எடுத்து நம்ம கொஞ்சமாக ஒரு பன் தோசை டைப்புக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபேன் சின்ன ஃபேன் இருந்தாலும் அதில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. பன் தோசை கடாய் இருந்தாலும் நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். சின்ன ஆப்பு கடாய் வந்திருக்கு இல்லைங்களா, இப்போ நாலு சைஸில், அதில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு புறம் வெந்ததையும் மறுபுறம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி. ரெண்டு சாப்பிட்டீங்கனாலே வயிறு வந்து ஃபுல் ஆயிரும். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்து ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுரக்காயில் வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு டிஃபன் செஞ்சாச்சு. இட்லி தோசையே செய்யறதுக்கு டெய்லியும் இது போல் ஒரு வேளை செஞ்சு பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உள்ளெல்லாம் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நம்ம விருப்பப்பட்ட சட்னியோட நம்ம சாப்பிட்லாம். சட்னி இல்லாமல் கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.